ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு பசுமையான வனத்தில் பூக்கள் மணம் பரந்த ஒரு அழகான இடம். அங்கே லீலா என்ற ஒரு பட்டாம்பூச்சி வாழ்ந்து வந்தாள். சிறு வயதில் இருந்தே லீலாவுக்கு வெறும் பூக்கள் மட்டுமல்ல, இனிப்புகள், குறிப்பாக கப்கேக்ஸ் என்றால் ஒரு பைத்தியம். அவள் தினமும் விதவிதமான பூக்கள் எசன்ஸ் வைத்தே கற்பனை செய்து எப்படியெல்லாம் கப்கேக்ஸ் செய்யலாம் என்று கனவு காண்பாள். ஒரு நாள் வானம் மழைத்துளிகளை அனுப்பி ஆசீர்வதித்ததைப் போல லீலா ஒரு முக்கிய முடிவெடுத்தாள். நான் என் கனவை கடையாக்கப் போகிறேன் என்றாள். அவளுடைய சிறிய குடிசையை ஒரு அழகான கப்கேக்ஸ் கடையாக்கினாள். கடையின் பெயர் பட்டாம்பூச்சியின் பனிப்பூங்காற்று கப்கேக்ஸ். பூக்களின் வாசனையைப் போலவே அவளது கப்கேக்ஸ்க்கும் ஒரு தனி வாசனை, ஒரு மாயையாய் இருந்தது. அவள் உருவாக்கிய கப்கேக்ஸில் என்னவெல்லாம் இருந்தது தெரியுமா? தேன் பூஞ்சோறு கப்கேக்ஸ், சாமந்திப்பூ இலை சுவையில் கப்கேக்ஸ், சந்தன வாசனை கலந்த வெண்கல கிளாஸில் பரிமாறும் துளிர் கப்கேக்ஸ். முதல் நாள் கடை திறந்ததும் காட்டில் உள்ள எல்லா உயிர்களும் விலங்குகளும் அவள் கப்கேக்ஸுக்கு கியூவில் நின்றன. இது வெறும் கப்கேக்ஸ் இல்லை, இது மகிழ்ச்சியின் ருசி என எல்லோரும் சொல்லத் தொடங்கினார்கள். அவளது கடை சில நாட்களில் பிரபலமானது. ஒரு நாள் ஒரு வண்ணமயமான இலையில் அமர்ந்திருந்த சிறிய குருவி கேட்டது, லீலா, இவ்வளவு நல்ல கப்கேக்ஸை நீ எப்படி செய்கிற? லீலா சிரித்துக்கொண்டே சொன்னாள், நான் மனதிலிருந்து செய்வதால் ஒவ்வொரு கப்கேக்குக்கும் ஒரு நன்றி உணர்வும் ஒரு சிறிய கனவும் கலந்திருக்கும்.
அந்த வாரம் ஒரு பெரிய விழா வனத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வன இனிப்புகள் திருவிழா. எல்லா விலங்குகளும் தங்கள் சிறந்த உணவுகளை கொண்டு வந்தனர். லீலா தனது சிறந்த கப் கேக்ஸை தயாரித்து கொண்டு சென்றாள். அவளது ஸ்டால் பளிச்சென்று ஜொலித்தது. பூக்கள் அலங்காரம், வாசனை பூக்கள், வண்ண காகித கவர்ச்சியில் கப்கேக்ஸ். மிகவும் பாராட்டப்பட்டது அவளது ஸ்டால். விழா முடிந்த பிறகு வன அரசி பீகாக் பவானி வந்தாள். அரசி பீகாக் பவானி சொன்னார், லீலா, நீ ஒரே ஒரு கப் கேக் வியாபாரி அல்ல. நீ வனத்தில் மகிழ்ச்சி பரப்பும் ஒரு தெய்வீகம் போல. இனி நீ வன இனிப்பு தூதராக இருக்க வேண்டும் என்று. அதை லீலா பெருமையுடன் ஏற்றுக்கொண்டாள். பின்னர் அவள் ஒரு சிறிய பாடசாலை ஆரம்பித்தாள். கப்கேக் கலைக்கூடம். அங்கு மற்ற வன ஜீவராசிகள் கற்றுக்கொண்டு தங்களது கனவுகளை தொடங்கினார்கள். இப்பொழுது லீலா ஒரு வெற்றிகரமான வணிகத்தையும் ஒரு இனிய சமுதாயத்தையும் உருவாக்கினாள். அவளது வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு மினி வழிகாட்டியாக அமைந்தது.